ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஒரு ஈத் ஸ்பெஷல் ஸ்வீட் தான் பார்க்க போகிறோம். அது என்ன ஸ்வீட்டுனா, எல்லாமே வந்து பெரியவங்க இருக்கிற வீட்டில் இந்த ஸ்வீட் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இது ஒரு ட்ரெடிஷ்னல் ஸ்வீட். பெரியவங்க இருக்கிற வீட்டில் கண்டிப்பாக இந்த ஸ்வீட் வந்து ஈதுக்குன்னு ஸ்பெஷலாக செய்வாங்க. இதுக்கு பேர் வட்டலாப்பம். இந்த வட்டலாப்பம் வந்து எல்லா ஊர்லேயுமே வந்து ரொம்ப ஃபேமஸானது. இது எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு இப்போ நான் பத்து முட்டையை உடச்சி போட்டிருக்கேன். கால் கப் டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பில் வந்து ஒரு கப்புக்கு வந்து இப்போ சுகர் ஆட் பண்ணியிருக்கோம். தேவையான அளவுக்கு ஒன் பிஞ்சு சால்ட்டு போட்டிருக்கோம். ஏலக்காய் தூள் இருந்துச்சுன்னா போடுங்க. நான் இப்போ தட்டி போட்டிருக்கேன். இப்போ இதையும் ஆட் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட பிளெண்டர் இருந்தால் பிளெண்டர் யூஸ் பண்ணுங்கள். இல்லைனா ஃபோக்கோ இல்லை முட்டை அடிக்கிறதோ வச்சு நல்லா நம்ம வந்துட்டு இதை பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா இது இந்த மாதிரி முட்டை மேலே ஃபுல்லாக பபுள்ஸ் வர வரைக்கும் அதை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதை ஸ்டாப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இதை வந்துட்டு அப்படியே தனியாக வச்சுட்டு இப்போ இவனை தூக்கலாம். இந்த தேங்காய் வந்துட்டு நான் பெரிய சைஸாக இருந்துச்சுன்னா ஒரு தேங்காய் போதும். எனக்கு நார்மல் சைஸ் தான் கிடச்சனால நான் ரெண்டு தேங்காய் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த தேங்காய்க்கு ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம். அந்த தேங்காய் நீங்கள் எவ்வளோ போடுறீங்களோ அதை முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். அந்த தேங்காய் மட்டும் நல்லா போட்டு நீங்கள் அரைச்சி எடுத்தால் போதும். ஏன்னா வந்து இது தலைப்பால் தான் இதுக்கு வேணும். தண்ணி ஊற்றி நிறைய பால் நம்ம எடுத்தோன்னா அந்த டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட் ஆகிடும். ட்ரெடிஷ்னலான ஸ்வீட்டுக்கு வந்து அந்த தலைப்பால் மட்டும்தான் தேவையானது. ஸோ நல்லா வந்துட்டு இந்த த தலைப்பால் மட்டும் நீங்கள் புழிஞ்சி எடுத்துக்கோங்க. இந்த புழிஞ்ச தேங்காய் வந்துட்டு தூக்கி போட்டாலும் போட்டுடலாம். இல்லை இன்னொரு வாட்டி நீங்கள் எடுத்து அது வேறு எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த நமக்கு இந்த மிக்சிங் ரெடி ஆகிடுச்சு. முட்டையும் தேங்காய் பாலையும் ஆட் பண்ணிவிட்டு அதை ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல உங்களுக்கு சுகர் போதுமான்னு பார்த்துக்கோங்க. எனக்கு சுகர் பத்தலை, அதனால் இன்னும் ஒரு முக்கால் கப் போடுறோம். நம்ம அந்த கால் கப் எடுத்தோம்ல, அந்த டூ ஃபிஃப்டி எம்எல் கப்லேயே வந்துட்டு நான் இன்னொரு அதில் முக்கால் கப் போடுறேன். உங்களுக்கு வந்துட்டு கூட வேணும்னா நீங்கள் டூ கப் போட்டுக்கலாம். கம்மியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணி போட்டுக்கலாம். ஆனால் கொஞ்சம் இது ஸ்வீட்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நீங்கள் வந்துட்டு சக்கரை தான் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. நீங்கள் நாட்டு சக்கரை சேர்க்கணுன்னாலும் சேர்த்துக்கலாம். எங்கள் வீட்டு குட்ஸிக்கு குட்டீஸ்க்கெலாம் வந்துட்டு நல்லது பிடிக்காது. அதனால் வந்துட்டு நான் இன்றைக்கி சுகர் தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் நம்ம இப்போ வந்துட்டு இதை குக்கரில் போட்டு தான் பண்ண போகிறோம். எல்லோரும் நிறைய பேர் வந்துட்டு இட்லி சட்டியில் போட்டு பண்ணுவாங்க. நான் இன்றைக்கி குக்கரில் போட்டு குக்கரில் வந்துட்டு தண்ணி ஊற்றிட்டு அதில் பவுல் வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட ஸ்டாண்ட் இருந்துச்சுன்னா ஸ்டாண்ட் வச்சுக்கலாம். என்கிட்ட பவுல் இருந்த ஸ்டாண்ட் இல்லாததுனால நான் பவுல் வச்சுருக்கேன். அது உள்ளே வச்சுட்டு இதுக்கு மூணு விசில் போட்டு எடுத்திங்கன்னா கரெக்டாக சூப்பரான நம்மளோட வட்டலாப்பம் ரெடி ஆகிடும். இதை வந்துட்டு புட்டிங்னும் சொல்லலாம். இப்போ வந்த பேர் வந்து புட்டிங். ஆனால் இது காலகாலமாக இதை வட்டலாப்பம்னு சொல்லிட்டு நிறைய ஊரில் வந்து ஸ்பெஷல் ஸ்வீட்டாக இதை வந்துட்டு வச்சுருக்காங்க. மேலே பிளாக் பிளாக்காக இருக்கிறது வேறு ஒன்றும் கிடையாது, நம்ம ஏலக்காய் தட்டி போட்டோம்ல. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு இருக்க வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து ஏலக்காய் வாயில் படும்போது பிடிக்காது. இது சூப்பராக வந்துட்டு வந்துச்சு. கட்டிங் எல்லாமே கேக் மாதிரியே வந்தது. இது நீங்கள் சூடாக சாப்பிடும் போது ஒரு டேஸ்ட் இருக்கும். அதை விட சில்லுன்னு ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து சாப்பிட்டிங்கன்னா அதை விட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். நீங்கள் வந்துட்டு கிட்ஸுக்கு செஞ்சு கொடுக்கறதுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட சாப்பிட்லாம். ரொம்ப ஹெல்த்தியானது, ரொம்ப டேஸ்டியானது. எங்கள் வீட்டு கிட்ஸ்க்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்கள் கிட்ஸுக்கு பிடிச்சிருக்குதான்னு பார்த்து சொல்லுங்கள்.